Tamil cinema kathaigal 1993 வருட திரைப்படங்கள்: அமராவதி, அக்கரை சீமையிலே, அம்மா பொண்ணு, அரண்மனை கிளி, ஆத்மா, ஆதித்யன், இதயநாயகன், இனிய ராஜா, உடன்பிறப்பு, உத்தமராசா, உழவன், உழைப்பாளி, உள்ளே வெளியே, எங்க தம்பி, எங்க முதலாளி, என் இதயராணி, எஜமான், ஏர்போர்ட், ஏழை ஜாதி, ஓட்டப்பந்தயம், I love India, Karpagam வந்தாச்சு, கடல் புறா, கட்டபொம்மன், கட்டளை, கருப்பு வெள்ளை, கலைஞன், காத்திருக்க நேரமில்லை, கிழக்கு சீமையிலே, கிழக்கே வரும் பாட்டு, கிளிப்பேச்சு கேட்கவா, கேப்டன் மகள், கொஞ்சும் கிளி, கோகுலம், கோயில் காளை, சக்கரை தேவன், சபாஷ் பாபு, சின்ன மாப்பிள்ளை, சிவராத்திரி, சின்ன கண்ணம்மா, சின்ன ஜமீன், சூரியன் சந்திரன், செந்தூர பாண்டி, தங்க கிளி, தங்க பாப்பா, தசரதன், தர்மசீலன், தாலாட்டு, திருடா திருடா, துருவ நட்சத்திரம், தூள் பறக்குது, நல்லதே நடக்கும், நான் பேச நினைப்பதெல்லாம், நினைவுகள் மறப்பதில்லை, பத்தினி பெண், பாதுகாப்பு, பாரம்பரியம், பார்வதி என்னை பாரடி, பாஸ் மார்க், பிரதாப், புதிய தென்றல், புதிய முகம், புதுப்பிறவி, புதுவயல், புருஷ லட்சணம், பெற்றெடுத்த பிள்ளை, பேண்டு மாஸ்டர், பொறந்த வீடா புகுந்த வீடா, பொறந்தாலும் ஆம்பளையா பொறக்கக்கூடாது, பொன் விலங்கு, பொன்னுமணி, மகராசன், மணிக்குயில், மதுமதி, மதுரை மீனாட்சி, மலரே குறிஞ்சி மலரே, மறவன், மறுபடியும், மாதங்கள் ஏழு, மாமியார் வீடு, மின்மினி பூச்சிகள், முதல் பாடல், முத்துப்பாண்டி, முற்றுகை, முன் அறிவிப்பு, மூன்றாவது கண், ராக்காயி கோயில், ராஜதுரை, ராஜாதி ராஜ கிருஷ்ண காமராஜன், ரிக்ஷா தம்பி, ரோஜாவை கிள்ளாதே, வரம் தரும் வடிவேலன், வள்ளி, வால்டர் வெற்றிவேல், வேடன், ஜென்டில்மேன், ஜாதி மல்லி.